Ayyanar Thunai serial ல இனி எபிசோட்ல Pallavan வீட்டுக்கு வந்துட்டாப்ல இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, நம்ம Nila கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்றாங்கிற பேர்ல அரு அருன்னு அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. நம்ம Chozhan வாசலை கூட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம Pandian வாசலுக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பயுமே ரெண்டுக்கு பேருக்கும் வந்து எதிரும் புதிருமா சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நான் கூட்டுறப்ப நீ ஏன்டா தண்ணி தெளிக்கிற அப்படின்னு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அதை நடேசன் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு சபா சரியான போட்டி அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம Nila அங்க வந்துட்டு என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்டு ரெண்டு பேரையும் ரெண்டு திட்டி திட்டி அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் Nila கோலம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்குற நடேசன் ஏந்திரிச்சு வந்து, ஏமா உனக்கு இந்த 4 கோலத்தை தவிர வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு கேட்க, ஆமா எனக்கு 4 தான் தெரியும், நீங்க போட்டுருவீங்களா விதவிதமா அப்படின்னு கேட்க, நீ ஏந்திரிமா நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Pandian தான் இப்போ கடைக்கு ஓனர் ஆயிட்டார் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு பூஜை போடணும் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமையை டிசைட் பண்ணுறாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நடேசனையும் பூஜைக்கு கூப்பிடுறாங்க. நடேசனும் கடைக்கு என் பேரை வச்சாதான் நான் வருவேன் அப்படின்னு நக்கலாக சொல்லிட்டு போகிறாப்புல. நம்ம Chozhan மட்டும் இன்னும் அந்த சோக வயலினியே வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம Nila வந்து பார்த்தீங்கன்னா Chozhan ஐ தன்னோட பைக்கில் வர சொல்லி நான் உன்னைய காலேஜில் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அழைச்சிக்கிட்டு போய் ஒரு கோயிலில் உட்கார வச்சு மறுபடியும் அட்வைஸ் மேலே அட்வைஸாக போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இந்த வாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.